Hi friends, welcome to leela kids channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10th standard தமிழ் இயல் 2 உரைநடை உயிரின் ஓசை கேட்கிறதா என் குரல் பகுதி 1 புத்தக வினாக்கள். பலவுள் தெரிக. செய்தி 1. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஐ உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செய்தி 2. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையே. செய்தி 3. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். அ செய்தி 1 மட்டும் சரி. ஆ செய்தி 1, 2 ஆகியன சரி. இ செய்தி 3 மட்டும் சரி. இ செய்தி 1, 3 ஆகியன சரி. விடை இ செய்தி 1, 3 ஆகியன சரி. Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் மெமரைஸ் ஆகும், எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your board exam. இதை ஷார்ட் வீடியோஸாகவும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஹெட்ஃபோன் போட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் போட்டு கேளுங்க. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் 1 மேற்கு, கோடை 2 தெற்கு, வாடை 3 கிழக்கு, தென்றல் 4 வடக்கு. 1 2 3 4, ஆ 3 1 4 2, இ 4 3 2 1, இ 3 4 1 2. விடை ஆ 3 1 4 2. குருவினா. நமக்கு உயிர் காற்று, காற்றும் வரம் மரம், மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இதுபோன்று உலக காற்று நாள் விழிப்புணர்வுகளாக 2 முழக்க தொடர்களை எழுதுக. காற்று மாசு மனித உயிருக்கு கேடு. காற்றுதானே கடவுள், அது இல்லாத இடமில்லை. தூய காற்று இயற்கையின் உயிர் மூச்சு. மரம் தருமே காற்று, இல்லையேல் ஏது உயிர் மூச்சு. சிறுவினா. உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசையிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஒட்டியாகிய நான் முதலிய தலைப்புகளில் காற்று தன்னை பற்றி பேசுகிறது. இவ்வாறு நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுடைய கற்பனையில் தலைப்புகளை எழுதுக. அமிர்தமாக நான், ஆற்றலாக நான், உலக உயிர்களுக்கு ஆதாரமாக நான், பல நிறங்களில் நான், உலகில் பிறந்த முன்னீராய் நான், உணவாய் உற்பத்தி பொருளாய் நான் என்று நீர் தன்னை பற்றி பேசும். சோலை பூங்கா காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஓர் உரையாடலை அமைக்க. சோலை காற்று வணக்கம், செயற்கை காற்றே, மின்விசிறி காற்று வணக்கம். நான் இல்லாவிட்டால் நீ இல்லைதானே, நீ இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மின்சாரம் இல்லாவிட்டால் நான் இல்லை. நீ ஏன் வெப்பத்தையே கொடுக்கின்றாய்? அது என்னால் இல்லை, மனிதனால் நான் படைக்கப்பட்டவன். என் நிகழ்வுகள் அனைத்திற்கும் மனிதனே காரணம். நீ மனிதனுக்கு உடல் கேடுகளை உண்டாக்குகின்றாய். உன்னை போல் இயற்கையாக நான் இல்லையே. நெடுவினா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. கவிஞர் கண்ணதாசனின் இப்பாடலில் தவழும் காற்றையும் கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்க. தவழும் காற்றினை பாராட்டுதல். முழுமையாக விரியாத பாதி மலர் போல தவழ்ந்து வரும் மெல்லிய பூங்காற்றே, நன்கு புலராத விடியற்காலை பொழுதின் குளிர் வாடை காற்றே, நதியலையில் விளையாடி கொடியில் தலை சீவி மெல்ல நடந்து வரும் இளம் தென்றலே, தென்பகுதியில் உள்ள பொதிகை மலையில் தோன்றி மதுரை மாநகரில் வளர்ந்து தமிழ் சங்கத்தில் சீரும் சிறப்பும் பெற்று தமிழை போல் வாழ்வாயாக வளர்வாயாக என்று கவிஞர் கண்ணதாசன் போற்றுகிறார். தொடைநயம். எதுகை தொடை. அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை. எடுத்துக்காட்டு: விடிந்தும் விடியாத, மலர்ந்தும் மலராத. மோனை தொடை. அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதலெழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடை. எடுத்துக்காட்டு: மலர்ந்தும் மலராத, விடிந்தும் விடியாத, நதியில் நடந்த, பொதிகை பொலிந்த. ஏபு தொடை. அடிதோறும் கடைசி எழுத்தோ அசையோ சீரோ ஒன்றி வருவது ஏபு தொடை. எடுத்துக்காட்டு: வண்ணமே, அன்னமே, மன்றமே. முரண்தொடை. எதிர்மறையான சொற்கள் காணப்படுவதால் முரண்தொடை பயின்று வந்துள்ளது. எடுத்துக்காட்டு: மலர்ந்தும் மலராத, விடிந்தும் விடியாத. அணிநயம். மலராத பாதி மலர் போல. போல என்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்துள்ளதால் உவமை அணி பயின்று வந்துள்ளது. சொல்நயம். பொதிகை மலர், மதுரை நகர், தமிழ் மன்றம் என்று தேர்ந்தெடுத்து பயன்படுத்திய சொற்கள் நயம் பெற்று சிறக்கின்றன. கற்பனை நயம். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி. நதி அலைகளில் விளையாடுவதாகவும் கொடியில் மீது தலை சீவுவதாகவும் கற்பனை பொங்க படைத்துள்ளார். முடிவுரை. தவழ்ந்து வருகின்ற காற்றும் கவிதையில் அமைந்துள்ள நயங்களும் நம் மனதில் கோடையிலும் வாடையாக தவழ்கின்றது. கற்பவை கற்றபின் காற்று பேசியதைப் போல நிலம் பேசுவதாக எண்ணிக் கொண்டு பேசுக. என்மேல் நீங்கள், நான் உங்களை மட்டுமே தாங்குகிறேன். மரங்கள், செடிகள், கொடிகள், வானளாவிய கட்டடங்கள், ஆறுகள், குளங்கள், சாலைகள் அனைத்தும் என்னில் நான் இடம் தந்ததால் நிலமாகிய நான் எழிலுடன் திகழ்கிறேன். ஆறுகள் என்மேல் ஓடும்போது குளிர்ச்சி அடைகிறேன். ஆற்றின் இரு பக்கங்களிலும் பசுமையான மரங்கள் சோலையாக காட்சி தருகின்றன. எண்ணற்ற மலர் செடிகள் என்னில் வளர்ந்து மலரும்போது நான் அழகான ஆடை உடுத்தி அழகு மிகுந்து காணப்படுகின்றேன். 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை என வழியமைத்து வாகனங்கள் வரிசை வரிசையாய் செல்வது அழகு. என்மேல் விவசாய நிலங்களை அழிக்காதீர்கள்.
என்னை மாசுபடுத்தும் மனிதர்களை கண்டு வருத்தப்படுகிறேன். தாள்களையும் குப்பைகளையும் என்மேல் வீசி என்னை அசிங்கப்படுத்தாதீர்கள். என்மேல் மரங்களை நடுங்கள். நான் உங்களுக்கு காற்றினை தருவேன். உயிர் வாழ உயிர் வழியை தருவேன். என்மேல் நீரினை சேமித்து வையுங்கள். தேவைப்படும் போது குடிநீராக உங்கள் இல்லம் தேடி வருவேன். என்னை என்றும் பசுமையாக வைத்திருங்கள். என்னை வெறுமையாக வைக்காமல் ஏதாவது விதைத்திடுங்கள். என்னை பயன்படுத்தினால் உங்களை காலமெல்லாம் நான் வாழ வைப்பேன். 17ஆம் ஆண்டின் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு இன்னும் உலக விந்தையாக திகழும் தாஜ்மஹால் இன்றளவில் மஞ்சள் பழுப்பு என நிறம் மாறி காட்சி அளிப்பதன் காரணங்களையும் தீர்வுகளையும் கலந்துரையாடுக. குழலி, உலக விந்தைகளில் ஒன்றாக திகழும் உன்னத இடம் தாஜ்மஹால். அதிகமான மக்கள் அதை கண்டு வியக்கும் காட்சிதான் என்னே. இந்தியாவில் எழில் மிகுந்த காட்சியாய் இன்பமளிக்கும் அதன் கட்டடக்கலையை கண்டு வியக்காதோர் உண்டோ? எழிலி, ஆனால் இப்போதோ வெள்ளை வெளையரென பளபளப்போடு திகழும் தாஜ்மஹால் அழகு மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது தெரியுமா? குழலி, அதன் அருகே எழிலுற ஓடுகின்ற ஆற்றின் அழகு ஓரளவு பாதுகாக்கிறது. அதன் அருகருகே தொடங்கப்பட்டுள்ள தொழிற்சாலையின் புகை மண்டலம் அதன் மீதும் படர்ந்து அழகை குலைக்கின்றது. எழிலி, ஓ, அதனால்தான் வெள்ளை நிற பளிங்கு கற்கள் மஞ்சள் நிறமாக பழுப்பு நிறமாக மெதுவாக மாறத் தொடங்குகின்றதா? அகிலன், அதை காக்க வேண்டுமானால் வருடத்திற்கு வருடம் வர்ணங்களால் அழகூட்ட வேண்டும். பளிங்கு கற்களில் பளபளப்பு குறையாமல் பாதுகாக்க வேண்டும். குழலி, ஆம், சரியாக சொன்னாய். தாஜ்மஹாலின் அழகை என்றும் பாதுகாக்க அரசு தன் கடமையை செய்ய வேண்டும். வருமானத்திற்காக மட்டுமல்லாமல் நம் பண்பாட்டின் சின்னமாக திகழும் தாஜ்மஹாலை எழிலுற காப்போம். Please like, share and subscribe Leela Kids channel. We can meet in the next video. Bye bye.